Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது வருஷத்துக்கான ஐபிஎல் தொடர் போட்டி பார்த்தீங்கன்னா நேற்று சென்னையில் சேப்பாக் ஸ்டேடியமில் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் மேட்ச் சிஎஸ்கே vs RCB அப்படின்னு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் சேப்பாக் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேற்று சரியில்லை அப்படின்றனால ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண ரொம்பவே திணறினாங்க. ஸோ 70 தான் ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ சிஎஸ்கே நேற்று வின் பண்ணிட்டாங்க அப்படின்றது இருந்தாலுமே கூட நேற்று மேட்ச் பார்க்க போன ஆடியன்ஸுக்கும் சரி, டிவியில் பார்த்தவங்களுக்கும் சரி, என்னடா ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு செகண்ட் டேல பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு மேட்ச் நடந்திருக்கு. So Mumbai Indians vs Delhi Capitals இவங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னைக்கு மூணாவது லீக் போட்டி நடந்திருக்குங்க. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கு. சொல்லப்போனால் இதில் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் சேர்ந்த Rishabh Pant பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி நம்ம முன்னாள் அதிரடி வீரர் சேவாக்குடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அது எப்படி அப்படின்றத அடுத்து பேசுவோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த 2008லேருந்தே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடர் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அதில் 12வது வருஷம் தான் இது. ஸோ நேற்று ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மும்பை விசஸ் டெல்லி இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டியை கொடுத்துருக்கு. ஐபிஎலுக்கான ஒரு மோகத்தையே இந்த மேட்ச் இப்போ தான் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு மும்பை மைதானத்தில் தாங்க நடந்துச்சு. So Mumbai Indians vs Delhi Capitals இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி T20 ரொம்பவே பரபரப்பாக போணுச்சு. முதல்ல யார் டாஸ் வின் பண்ணா அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் தான் டாஸ் வின் பண்ணாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பவுலிங்கை செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட்டு பவுலிங்கை இது பண்ணாங்க. ஸோ டெல்லி அணி தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்காக இறங்குனாங்க. ஸோ டெல்லி அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் மற்றும் பிருத்திவ் ஷா இவங்க ரெண்டு பேரும் களம் இறங்குனாங்க. பிருத்திவ் ஷா பார்த்தீங்கன்னா 7 ரனில் அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா 16 ரன்லேயே அவுட் ஆயிட்டாருங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் மற்றும் காலின் இங்ராம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஸோ காலின் இங்ராம் பார்த்தீங்கன்னா 32 பந்தில் 46 ரன் ஸ்கோர் பண்ணாருங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி டீமுக்கான ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் களமிறங்கின டெல்லி அணியோட விக்கெட் கீப்பராகிய Rishabh Pant தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சையே மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிரடி ஆட்டத்தை நம்ம Rishabh Pant பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமிச்சிருக்காருங்க. ஸோ வெறும் 27 பந்தில் 7 சிக்ஸர் 7 4 அப்படின்னு 78 ரன் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்டம் இழக்காமலே ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 18 பாலில் ஒரு 50 செஞ்சுரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங்கும் கிரியேட் பண்ணியிருக்காரு நம்ம ஃபண்ட் அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி 20 ஓவர் முடிவில் 213 ரன் ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னா 214 டார்கெட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பைக்கு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் இதுக்கு முன்னாடி 200 ரன்னா சேசிங் பண்ணதே இல்லை. 200க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் தோற்றுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் ஐபிஎல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த 214 அப்படின்றது மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய டார்கெட் தான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 214 டார்கெட் அப்படின்ற நிலையில் மும்பை அணி பார்த்தீங்கன்னா பேட்டிங் வராங்க. ஸோ மும்பை அணிக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தாங்க காத்துட்டு இருந்துச்சு.
அணியுடைய 33வது ரன்லேயே பார்த்தீங்கன்னா மும்பை அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தொடக்க வீரர் மற்றும் கேப்டன் ஆகிய ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா 14 ரன்லேயே ஆட்டம் இழந்துட்டாருங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய இலக்கை துரத்திட்டு போகுது நம்ம மும்பை அணி. ஸோ ரோஹித் சர்மா 14 அவுட் ஆயிட்டாரு, டிகாக் 27 அவுட் ஆயிட்டாரு. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான துவக்கம் தான் கிடைச்சிருக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு ஓப்பனிங் பேட்டிங்கில். ஸோ தொடர்ந்து வந்த சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா 2ல் அவுட் ஆயிட்டாரு. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பண்ணலங்க. அடுத்து வந்த பொலாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 21 ரன் ஸ்கோர் பண்ணார். அடுத்து ஹிர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டாரு. அது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குர்னல் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு 32 ரன் ஸ்கோர் பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா யாருமே ரொம்ப நேரம் நிற்கல அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவே மோசமாக இருந்துச்சு அப்படின்றனால ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் குறித்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தம். ஸோ bumrah பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் அப்பயே அவருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்றதுனால அவர் இன்னைக்கு பேட்டிங்கே இறங்கலை அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்கு ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு நியூஸ் தாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் விக்கெட் சரிஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்றனாலும் மறுமுனையில் பார்த்தீங்கன்னா தனியாலாக போராடிட்டு இருக்காரு yuvaraj Singh அவர்கள். ஸோ yuvaraj Singh பார்த்தீங்கன்னா 53 ரன் அடிச்சு அவர் வெளியே இருந்தாருங்க. ஸோ 53 ரன் yuvaraj Singh அடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கோர் இவர் தான். ஸோ அவர் தான் மும்பை இந்தியன்ஸோட ஸ்கோர் ரேட்டே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இறுதியில் பார்த்தீங்கன்னா 19.2 ஓவரில் வெறும் 176 ரன் எடுத்து மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகி முடிச்சிட்டாங்க. ஸோ 37 ரன் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தோத்துட்டாங்க, டெல்லி கேபிட்டல் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதாங்க உண்மை. இந்த மேட்சுடைய ஹைலைட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம bumrah க்கு அடிபட்டதாங்க. ஸோ ஃபீல்டிங் அப்போ bumrah க்கு அடிபட்டுருச்சு அப்படின்னும் போதே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் வருத்தம். ஸோ அடிபட்டதுனால பார்த்தீங்கன்னா bumrah இன்னைக்கு பேட்டிங்கும் ஆடலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தங்க. இன்னொரு வருத்தம் என்ன அப்படின்னா மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் ஸ்டைல் தாங்க. ஸோ என்ன இவங்களுடைய பேட்டிங் இப்படி இருக்குது, எல்லாம் வராங்க 2 3 அப்படின்னு டக்லேயே அவுட் ஆகிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்ஸ்மேன்லாம் 0ல் அவுட் ஆகிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஃபேன்ஸாலையுமே ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸோடைய பேட்டிங். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு நியூஸாக தான் இருந்துச்சு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா நம்ம ஃபண்ட் தாங்க. நம்ம Rishabh Pant பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணால் அந்த ஸ்கோரிங் தாங்க. 18 பால்லையே 50க்கு மேலே ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்றதும் 27 பாலில் 78 ரன் ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பேச்சாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மேன் ஆஃப் the match பார்த்தீங்கன்னா நம்ம Rishabh Pant தான் கிடச்சிருக்கு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச்சில் நடந்த ஹைலைட். ஸோ இன்றைக்கி நடந்த மேட்ச்சில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் எந்த டீமோட சப்போர்ட்டர், நீங்கள் டெல்லியோட சப்போர்ட்டரா இல்லை மும்பை இந்தியன்ஸோட சப்போர்ட்டரா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனல்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.